உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேருன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இந்த பதிவில் ஆனி மாதத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் 12 ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது. எப்போவுமே இந்த தமிழ் மாத பலன் சொல்லும்போது என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, தமிழ் மாத பிறப்பு அப்போ தான் இந்த சூரியன் ஒவ்வொரு ராசியும் நகர்வார். இந்த சூரியனுடைய நகர்வு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய திருவிழாக்கள், நம்ம மாதா மாதம் கொண்டாடக்கூடிய திருவிழாக்கள் எல்லாமே சூரியனுடைய பெயர்ச்சியை வச்சு தான் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு பெயர்ச்சி தான் எப்போவுமே தமிழ் மாதத்தில் கண்டிப்பாக நடந்துகிட்டே வரும். அப்போ அந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா யோகங்களையும் சில பேருக்கு சில பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். அது எந்தெந்த விஷயத்தில் யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படின்றதான் டீட்டெயிலாக தனித்தனியாக ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். dhanusu rasi அன்பர்களுக்கு ஆனி மாத பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். dhanusu rasi அன்பர்களுக்கு ஆனி மாத கிரக அடைவுகள். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகு, 4ஆம் இடத்தில் சனி பகவான், 6ஆம் இடத்தில் சுக்கிரன், 7ஆம் இடத்தில் சூரியனும் குருவும், 9ஆம் இடத்தில் செவ்வாய் கேது. dhanusu rasi அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய, ஆரம்பித்து வைத்து கொடுக்கக்கூடிய, அந்த யோகம் செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் முக்கியமான இடம் சொல்லக்கூடியது பாக்யஸ்தானம். அதில் பாக்யாதிபதி, அந்த பாக்யாதிபதினு சொல்லக்கூடியவர் 9ஆம் அதிபதி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் பெயர்ச்சியாக போகிறார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியாதிபதியுடன் இணைந்து உங்கள் ராசியை பார்ப்பது மிக மிக பெரிய பலம். ஏன்னா ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு இல்லை. நிறைய பேருக்கு படிப்பு சரியாக இல்லை, சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு சரியாக இல்லை, திருமண யோகம் இல்லை, குழந்தை பேர் இல்லை, வேலை சரியாக இல்லாமல் ரெகுலர் வருமானம் இல்லை, சில பேருக்கு பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் நஷ்டம், இந்த மாதிரி பிரச்சனைகள் எப்போவுமே இருக்கும். அதற்கு மிக மிக முக்கிய காரணம் உங்கள் ஜாதகத்தில் அந்த பாக்யாதிபதி கெட்டு போயிருக்கிறது தான். அப்போ அந்த மாதிரி ஒரு கெட்டுப்போன ஜாதகத்தில் ஏதாவது ஒரு குறைகள் இருந்து தான் ஆகும், வேறு வழி கிடையாது. அது எப்போ சார் எனக்கு நிவர்த்தி ஆகும் அப்படின்னு கேட்கும்போது, ஒன்று பாக்யாதிபதியுடைய தசாவோ புத்தியோ வரணும், இல்லை அப்படின்னா கோச்சாரத்தில் அந்த பாக்யாதிபதி நல்ல இடத்துல இருக்கணும். அந்த மாதிரி தனுசு ராசி என்பவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷம் சொல்லலாம். 7 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல நிலையில் வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த ஆணி மாதத்தில் இருக்க போகுது. ஏன்னா அந்த பாக்யாதிபதி உங்கள் ராசி அதிபதியுடன் சேர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது மிகப்பெரிய பலம். அப்போ இந்த மாதத்தில் என்னென்ன பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், முதல்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கரெக்டான ஒரு இடத்துல ஒரு படிப்பு, நீங்கள் எதிர்பார்த்த ஃபீல்டில் ஒரு படிப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு 10th இருக்காங்க, +2ல் இருக்காங்கன்னா நல்ல ஒரு மனநிலையில் அந்த படிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, அதில் மார்க் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்க போகுது. அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கக்கூடிய நேரம் சிறப்பாக இருக்குதுன்னா அது வாழ்க்கையில் தொன்று தொட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் ஒரு குழந்தை பிறந்த நேரத்தை வச்சு பார்க்குறோம். அந்த பிறந்த நேரம் நல்லா இருந்தாவே வாழ்க்கை நல்லாயிருக்கும். அது மாதிரி ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஒரு மாற்றம் வருதுன்னா அந்த ஆரம்ப நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அந்த ஆரம்ப நேரம் இந்த மாதத்துலேருந்து தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால படிப்பில் வெற்றி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வேலை சம்பந்தமான விஷயங்கள். தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமே குறை என்னென்னா, எனக்கு ஒரு சரியான வேலை இல்லைங்க, ரெகுலரான வருமானம் இல்லைங்க, நானும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷமாக 6 வருஷமாக கம்பெனி மாறி மாறி போயிட்டுருக்கேன், எனக்கு ஏற்ற சம்பளம் வரல, ஒரு பதவி இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து அதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் கொஞ்சம் ஓப்பன் மைண்டடாக அதை எடுத்துக்கணும், அவ்வளோதான் விஷயம். அப்போ இந்த மாதம் எனக்கு வேலை கிடைக்குமா சார்னா கண்டிப்பாக கிடைக்கும். வேலை மாற்றம் வருமானா கண்டிப்பாக வேலை மாற்றம் வரும். நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து வேலை தேடணும். ஐயோ எனக்கு வேலை இல்லாமல் இருக்குது டக்குன்னு போய் ஒரு கம்பெனியில் சேர்ந்துடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்ல இடத்துல நல்ல சம்பளத்தோட வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை வரும். நல்ல இடத்துல மாற்றம் ஏற்படும், நல்ல ஒரு பதவி கிடைக்கும். பயப்படாமல் இருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆரம்பம் இருக்குது இந்த மாதத்துலேருந்து தான். அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா நொந்து போய் அப்படியே கஷ்டத்தில் இருக்கீங்க. ஐயோ வாழ்க்கையில் ஏன்டா தொழில் பண்ணுறோம், ஒழுங்காக வேலைக்கு போயிருக்கலாம் போல இருக்குது. நீங்கள் வேலைக்கு போனவங்களை போய் கேட்டீங்க பார்த்தீங்கன்னா தான் தெரியும், ஐயோ நாங்கள் படுற பாடு எங்களுக்கு தாங்க தெரியும், நீங்கள் வேறு ஜாலியாக சொல்கிறீங்க, ஆஃபீஸில் எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ பஞ்சாயத்து சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது. எல்லாருக்குமே அவங்கவுங்க ஃபீல்டில் பிரச்சனை இருக்குது, இல்லாமலாம் தனுசு ராசிக்கு.
அப்போ தொழிலில் நல்ல மாற்றங்கள் வருமா, முன்னேற்றங்கள் வருமா, இதுக்கப்புறம் தொழிலை கண்டினியூ பண்ணலாமான எண்ணங்கள்லாம் சில பேருக்குலாம் இருக்குது. இந்த மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் தேடி வரும், புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும், பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா தனக்காரகன் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு, உங்கள் ராசியாதிபதியும் அவரே. அதனால் கண்டிப்பாக பண வரவுகள் உண்டு. பண வரவு வந்தால் ஏன் பிஸ்னஸ் பண்ண மாட்டீங்க? அது வந்தால் பண்ணலாம் சார், எங்கே சார் அதெல்லாம் வரமாட்டேங்குது. ஒரு கடனு கேட்டால் அதை கூட கடன் கூட கொடுக்க மாட்டுறாங்க யாரும். ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ண அந்த பேப்பர் கொண்டு வா, இந்த பேப்பர் கொண்டு வா, 3 மாதமாக தள்ளி போய்கிட்டே இருக்குது, ஒரு ஓடி கிடைக்க மாட்டேங்குது. இது எல்லாமே கிடைக்குங்க, கவலைப்படாது. இந்த மாதம் பணம் வரவு வரும், அது ஏதாவது ஒரு வகையில் வரும். அதன் மூலமாக தொழிலை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போகுது. அதே போல் 7ஆம் இடத்தில் குரு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் உறுதியாக நீங்கள் ஒரு வரனை பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணிடுவீங்க. இந்த பார்த்த உடனே நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் மாற போகிறீங்க. ஏன்னா ரொம்ப நாளாக பார்த்தீங்க வரன் பார்த்து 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 சோர்ந்து போய் உட்காந்துருக்கீங்க. நீங்கள் பார்த்து ஜாதகம்லாம் பார்த்து ஓகேன்னு சொன்னால் அவங்க ஜாதகம் பொறுத்தரலாம்பாங்க. நீங்கள் பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து இல்லை எங்களுக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு உங்களை தவிர்ப்பதற்கான நேரமாக கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமண வரன் அமையக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை குறைச்சிங்க, பண்ணிட்டீங்கன்னா சிறப்பு. அதே போல் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல சம்பள உயர்வு, சம்பளம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, வேலை வாய்ப்பில் மாற்றம், வேலை வாய்ப்பில் உங்களுக்கு தொல்லை கொடுத்துருந்தவங்களாம் வேலையை விட்டு போயிடுவாங்க, இல்லை வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடுவாங்க. நீங்கள் ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இந்த மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாட்டில் ஒரு இடம் வாங்குறதுக்கு, ஒரு வீடு வாங்குறதுக்கான ஒரு அமைப்பு, அங்கே பிஆர் அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை எல்லாமே அமைவதற்கான ஒரு முக்கியமான மாதமாக, ஆரம்ப மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்க போகுது. இந்த மாதம் சந்திராஷ்டிரம் நாட்கள் 27ஆம் தேதி 28ஆம் தேதி ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அந்த நாளில் எதையும் செய்யாதீங்க. ஏன்னா நிறைய தனுசு ராசி என்பவர்கள் போய் நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் தப்பு பண்ண மிஸ்டேக்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமணிக்கு தான் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனை எப்பயுமே வரும் தனுசு ராசிக்கு. ஆனால் சந்திராஷ்டம நாளில் எதையும் செய்யவே செய்யாதீங்க. கோடி ரூபா வந்தால் கூட அன்னைக்கு வாங்காதீங்க. ஏன்னா அன்னைக்கு வாங்கக்கூடிய காசு உங்களை பிரச்சனையை தான் கொடுக்கும், வரவு பிரச்சனையை தான் இழுத்து விட்டுரும். அதை செய்யாதீங்க. அதே மாதிரி இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், நீங்கள் என்ன பண்ணுங்கள், பக்கத்தில் ஏதாவது ஒரு காவல் தெய்வம், ஒரு கருப்புசாமி, கருப்புராயன், முனீஸ்வரன், இந்த மாதிரி ஒரு தெய்வ வழிபாடு பண்ணலாம். இல்லை உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குலதெய்வம் தெரிகிறவங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். இல்லை குலதெய்வம் தெரியாதவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கூட வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த சாமி உங்களை காப்பாற்றும்.
அதே மாதிரி இந்த மாதம் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது ஜூன் மாதம் 29ஆம் தேதி மற்றும் ஜூலை மாதம் 4ஆம் தேதி உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள். அந்த நாட்களில் பண வரவுகள் சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. ஒவ்வொரு ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தால் போல், தசாபுத்தி தகுந்தால் போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, கோச்சாரத்தில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் சில பேருக்கு நடக்குன்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது. அது கோச்சாரத்துலேயும் தசாபுத்தியும் சேர்ந்து இருக்கும்போது நன்மைகளையும் கொடுக்கும், தீமைகளையும் கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி பிடிஎஃப்ல கொடுக்க முடியுமான்னு கேட்டால் 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுக்குறோம். அதுக்கு வெறும் 500 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவேன்லாம் கேட்குறீங்க. நோட்டு புத்தகத்துலையும் எழுதி கொடுக்குறோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துப்போம். இதில் எல்லாமே பலன்கள் வராது, ஜாதகம் குறிப்பு தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்ப்பது, இது ஒரு சயின்ஸ், எல்லாருமே கற்றுக்கலாம். அதே மாதிரி இது திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, வாஸ்து எப்படி பார்க்கறது, வீட்டுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய வீடு வாஸ்து இருக்கா இல்லையா நீங்களே கூட பார்த்துக்கலாம் படிச்சுட்டு. அதே மாதிரி முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் தேவ பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.